Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
விரைவாக சார்ஜ், ஒருமுறை சார்ஜ் ஏற்றினால் 461 கிலோமீட்டர் என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுடன் MG மின்சார வாகனங்கள் கோவையில் அறிமுகம். கோவை அவினாசி சாலையில் உள்ள MG ஷோரூமில் MG Comet வகைகளான எக்ஸைட் FC மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் FC electric வாகனங்களும் MG ZS Excite Pro electric வாகனமும் அறிமுகம் செய்யப்பட்டது. MG Comet வகை வாகனங்கள் விரைவாக சார்ஜ் செய்யும் வசதியுடன் 8.23 லட்சம் மற்றும் 9.13 லட்சம் விலையில் கிடைக்கின்றன. இந்த வகை கார்களில் எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக், எலக்ட்ரானிக் நிலைத்தன்மை கட்டுப்பாடு, பின்புற டிஸ்க் பிரேக், மழைநிறுத்த கட்டுப்பாடு, டர்ன் இண்டிகேட்டர் உள்ளிட்ட பல்வேறு கூடுதல் சிறப்பம்சங்கள் உள்ளன. Excite Pro dual fan panoramic sky ரூஃபுடன் கவர்ந்திழுக்கக்கூடிய 19.98 லட்சம் என்னும் விலையில் அதன் முன்னணி மின்சார வாகனமான MG ZS இன் புதிய மாறுபட்ட வடிவமாக அமைந்துள்ளது. இந்த எலக்ட்ரிக் வாகனத்தில் நல்ல ஆன்ரோட் தோற்றம், ஓட்டுவதற்கான வசதி, விசாலமான மற்றும் ஆடம்பரமான வசதியான உட்புறங்களை அளிக்கிறது. இதில் உள்ள பேட்டரியானது ஒருமுறை சார்ஜ் ஏற்றினால் 461 கிலோமீட்டர் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதன்முறையாக வாடிக்கையாளர் உண்மையான சாவி இல்லாமல் காரை இயக்கி ஓட்ட உதவும் டிஜிட்டல் சாவி பூட்டுதல் மற்றும் திறத்தல் வசதியினை வழங்குகிறது. MG ஆனது தொடர்ந்து புதுமையான செயல்பாடுகள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு கவர்ந்திழுக்கும் மதிப்பு கூட்டப்பட்ட அம்சங்களுடன் கூடிய உற்சாகமூட்டக்கூடிய தயாரிப்புகளை வழங்குவதில் உறுதி பூண்டுள்ளது என்று MG motor இந்தியாவின் துணை நிர்வாக இயக்குநர் கௌரவ் குப்தா தெரிவித்தார்.
கலைவாணன். நான் இங்க ஆக்சுவலா வந்து பிபிஎஸ்ல வந்து குரூப் ட்ரெயினரா இருக்கேன். என் கம்பெனி வந்து பிபிஎஸ் மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட், சின்னியம்பாளையம்ல லொக்கேட் ஆயிருக்கு. என் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெஸ்ட் ஆஃப் சென்னை, ஸோ ஏழு லொகேஷன்ஸ்ல வந்து என்னோட பிபிஎஸ் வந்து இருக்கு. ஸோ சேலம், திருச்சி, தாஞ்சூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், ஏழு லொகேஷன்ஸ்ல இருக்கு. மதுரை. ஸோ இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து நம்ம ரெண்டு மாடல்ஸ் இப்போ வந்து லான்ச்ல பார்த்துருந்தோம். ரெண்டுமே வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து காமெட் MG EV, ரெண்டாவது வந்து ZS EV electric, pure India first, India's pure electric ZS EVங்க sir. இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸா வந்து வந்த மாடலுக்கு இப்போ நியூவா லான்ச் பண்ண மாடலுக்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் வித்தியாசம். ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் நம்ம கிட்ட காமெட்ல இல்லாதங்காட்டி வந்து அது ஒரு டிராபேக்கா பேசிட்டு இருந்தாங்க நிறைய இடத்துல. ஸோ இப்போ அதையும் நம்ம வந்து அந்த குறையை நிவர்த்தி பண்ணிட்டோம். இப்போ வீட்டுக்கு ஒரு காருங்கிற லெவல்ல வந்து காமெட்டை வந்து இப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ரெண்டாவது வந்து ZS EV. ZS EV வந்து எல்லாரும் வந்து கஸ்டமர்ஸ் மட்டும் தான் எடுப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. இப்போ டாக்ஸிக்கும் அந்த வண்டி வந்து டாக்ஸி பர்பஸ்க்கும் அந்த வண்டி வந்து உள்ள கொண்டு வந்தாச்சு சார். இப்போ அதோட பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா 18.98ங்க. இப்போ நம்ம காமெட் வந்து லான்ச் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ்னு ஒரு மாடல் வந்து 6.98க்கு லான்ச் பண்ணோம். ஸோ இது வந்து வீட்டுக்கு ஒரு காருங்கிற மீனிங் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். இது ஆக்சுவலா வந்து ஃபினான்ஸ் எல்லாமே வந்து நம்மளால பண்ணித்தர முடியும். ஸோ இது வயசானவங்களுக்கு, காலேஜ்க்கு போறவங்களுக்கு, இல்ல வந்து ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் மில்லு ஓனர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து இந்த காமெட் எடுக்க முடியும் சார். ஸோ அந்த அளவுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொண்டு வந்திருக்கு. ZS EV பொறுத்த வரைக்கும் வந்து எக்ஸிகியூட்டிவ் மாடல் வந்து பர்டிகுலரா ஃபிளீட்டுக்குன்னே வந்து நம்ம வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1898. ஸோ இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டெமோல காட்டியிருந்தோம். மோரலஸ் மறுபடியும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன் நான். ஸோ இது சார்ஜிங் கெப்பாசிட்டி வந்து 7.3 கிலோவாட் பேட்டரியில வந்து உள்ள வந்திருக்கு. சார்ஜிங் ஃபெசிலிட்டி ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கு காமெட்ல. ஸோ ZSEV வந்து பார்த்தீங்கன்னா 460 கிலோமீட்டர் ரேஞ்சில் வந்து இப்போ வெஹிக்கிள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங், எந்த லொகேஷன் போனாலும் உங்களுக்கு வந்து சார்ஜிங் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கு. Thank you.
Fast சார்ஜிங்ல அதுல என்ன பெனிஃபிட்ஸ்?